இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய சிறப்பு திட்டங்களில் ஒன்றான காலை சிற்றுண்டி திட்டம் என்கின்ற ஒரு உன்னத திட்டத்தை ஏற்கனவே ஓராண்டுகளுக்கு மேலாக அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த நிலையில் அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் துவங்கி வைத்ததை தொடர்ந்து நமது கோவை மாவட்டத்திலே வால்பாறை நகராட்சிக்குட்பட்ட அந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை துவக்கி வைத்திருக்கின்றோம். வால்பாறை பகுதியுடைய ஒட்டுமொத்த மக்கள் அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த திட்டத்திற்கு மிகுந்த வரவேற்பை கொடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு மனமார்ந்த நன்றியை அந்த மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்ற திட்டமாக இந்த திட்டம் கருதப்படுகிறது. மேலும் கடந்த மாதம் புதியதாக துவங்கப்பட்ட தாயுமானவர் திட்டம் மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய 70 வயதுக்கு மேற்பட்ட குடிமக்களுக்கு இந்த ரேஷன் பொருட்களை வீடு தேடி கொடுக்கின்ற ஒரு உன்னத திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அதை துவங்கி வைத்திருக்கிறார். அதை மூத்த குடிமக்கள் அனைவரும் எங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கொடுத்ததற்காக அவர்களும் நன்றி தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையிலே இன்று பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆனைமலை கிழக்கு ஊராட்சி ஒன்றியத்திலும் ஆனைமலை ஊராட்சி ஒன்றியத்திலும் கிழக்கு ஒன்றிய கழகத்திலும் இன்றைக்கி வளர்ச்சி திட்ட பணிகள் எல்லாம் இங்கே துவங்கி வைத்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றிய அரசாங்கமானது தென்னக ரயில்வேக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை குறைத்து நமக்கான வசதிகளும் செய்து கொடுப்பதிலே காலதாமதம் செய்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது தென்னக ரயில்வேக்கு உட்பட்ட நமது தமிழ்நாடு, கேரளா உட்பட்ட மாநிலங்களில் ஹிந்தியை அதிகரிக்க ஹிந்தியிலே அந்த ரயில்வே நிலையங்களிலெல்லாம் பயன்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை இருப்பதாக செய்தித்தாள்களில் படித்திருக்கின்றோம். நமது நாடாளுமன்றத்திலே நடைபெற பல்வேறு கூட்டத்தொடர்களில் அந்தந்த மாநில மொழிவாரி மாநிலங்களில் அந்த மொழியை முதன்மையாக பயன்படுத்த வேண்டும், பொது மொழியாக இருக்கிற ஆங்கில மொழியை இரண்டாவது மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பி வருகின்றோம். ஏற்கனவே நமது பொள்ளாச்சி பகுதியிலும் நமது கழகத்துடைய நிர்வாகிகளெல்லாம் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றால் ஆக நமது மொழியை அழிக்கின்ற அந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி மொழியை காப்பதற்குண்டான பணியை செய்வோம். ரயில் நிலையங்கள் அனைத்தையும் நமது தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியிலே பிரசுரம் செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த உடுமன் பாறையில்.
இன்றைய தினம் செய்தித்தாள் வாயிலாக ஒரு செய்தியை படித்தோம். நமது பாரதிய ஜனதாவுடைய தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வால்பாறை நகராட்சி பகுதியிலே அது மலைவாழ் மக்கள் வசிக்கக்கூடிய அந்த உடும்பன் மலை கிராமத்திலிருந்து ஒருவரை கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவரை தொட்டில் கட்டி தூக்கி வந்ததாக ஒரு செய்தியையும், அதற்காக ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கிய 2043 கோடி ரூபாய் நிதி எங்கே என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மக்களுக்கு தெரியும், ஒன்றிய அரசாங்கம் நமது தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுக்காமல் இருக்கின்றார்கள் என்பது தெரியும். கல்விக்காக கொடுக்க வேண்டிய 5000 கோடி ரூபாய் கொடுக்காமல் இருந்து வருகின்றனர். 100 நாள் வேலை திட்டத்திற்கு கொடுக்காமல் இருந்த 4034 கோடி ரூபாய் நிதியை கொடுக்காமல் இருந்த ஒன்றிய அரசாங்கம் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தோடு நானும் அதை விவாதித்து பேசினோம். மக்களுடைய போராட்டங்களுக்கு பிறகு அந்த நிதியை பெற்றிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் வனத்துறைக்கென்று எந்த விதமான நிதியும் அந்த ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கவில்லை. சாலை போக்குவரத்திற்கு அவர்களுடைய திட்டங்களுக்காக, அந்த நெடுஞ்சாலைத்துறை விரிவாக்க திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதியை ஏதோ வால்பாறைக்கு ஒதுக்கியது போன்ற ஒரு கேள்வியை மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கிறார். ஆகவே தவறான ஒரு தகவலை இந்த நேரத்தில் பதிவிருக்கிறார். ஆக மக்களுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு பல்வேறு வகையில் அவர்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்து வருகின்றது. குறிப்பாக அந்த 108 ஆம்புலன்ஸ் திட்டம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் எல்லாம் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் வால்பாறை நகராட்சியிலும் அந்த 108 ஆம்புலன்ஸ் திட்டம் செயல்படுத்தப்பட்டு அந்த சாலை போக்குவரத்து இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மக்களுக்கான சேவையை வழங்கி வருகிறது. இன்னும் இது போன்ற சின்ன சின்ன குக்கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நமது வனத்துறை ஒன்றிய அரசாங்கம் அந்த தடை விதித்திருப்பதை நீக்கி அதை அனுமதி பெற்று அந்த குக்கிராமங்களுக்கும் அந்த சாலை வசதியை மேம்பாடு செய்து 108 ஆம்புலன்ஸ் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.